கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய தேசத்திலே ஒரு பிரபலமான அரசியல்வாதி அவர்தான் அடுத்த ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பிருக்கிறது என்ற நிலையிலே அவர் அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். அவருடைய நண்பர்கள் எல்லாம் அவரை சூழ்ந்து கொண்டு, என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது, நீ அநேக தேர்தல்களை ஜெயித்து அடுத்த ஜனாதிபதியாக வரக்கூடிய இந்த நிலையிலே அரசியலை விட்டு ஒதுங்குகிறேன் என்று சொல்லுகிறாயே, ஏன் என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், என்னுடைய சரீரத்தை நான் பரிசோதித்து பார்த்தபோது எனக்கு தீராத கேன்சர் வியாதி இருக்கிறது என்பதை நான் உறுதி செய்து கொண்டேன். இது வெளியிலே தெரிந்து எனக்கும் கட்சிக்கும் கெட்ட பெயர் ஏற்படுத்தி விடக்கூடாது. அதனால என்னுடைய தலைமை பொறுப்பை வேறொருவர் ஏற்று அவர் தொடர்ந்து கட்சியையும் அரசியலையும் நடத்த வேண்டும். என்னுடைய மனம் உயர்ந்த பதவிகளை நாடுகிறது, ஆனால் சரீரம் கர்த்தர் மட்டுப்படுத்தி வைத்ததினாலே இதற்கு மேல் போக முடியாது என்ற நிலையை அடைந்து விட்டது. எனவேதான் நான் சொந்த காரணங்களுக்காக ஓய்வு பெறுகிறேன் என்று சொல்லி ஓய்வு பெறுகிறேன் என்று சொன்னார். சில வருடங்கள் கழித்து அவரை சந்தித்த அவருடைய நண்பர் ஒருவருக்கு அவர் சொன்னார், நான் ஒருவேளை ஜனாதிபதியாக இருந்து எனக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தால் நான் கூடுதல் நாட்கள் உயிரோடு இருப்பேன் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படியல்ல. நான் எப்பொழுது அரசியலிருந்து ஓய்வு பெற்று எனது பண்ணை வீட்டுக்கு திரும்பி என் குடும்பத்தோடு வாழ ஆரம்பித்தேனோ அப்பொழுதே என்னுடைய நோயின் தாக்கம் குறைந்து விட்டது. ஆம், இயற்கையாகவே அது குறைந்து விட்டது. மிகவும் எளிமையான ட்ரீட்மெண்ட் மூலமாக ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நான் எதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நான் ஓய்வு பெற்ற பிறகுதான் கற்றுக்கொண்டேன். குடும்பம் என்ற ஒன்று, அதில் இருக்கும் சந்தோஷங்கள், நண்பர்கள் என்ற ஒரு வளையம், பொது சேவை, இப்படி பல காரியங்களை என்னை ஈடுபடுத்திக் கொள்ள முடியும். எல்லாவற்றையும் விட என்னுடைய ஆத்மாவை குறித்து நான் சிந்திப்பதற்கு எனக்கு கொடுக்கப்பட்ட காலம்தான் இந்த ஓய்வு காலம். நான் தீவிரமான அரசியலில் இருக்கும் வரை என்னுடைய ஆத்மாவுக்கு பரலோகம் என்ற ஒன்று உண்டு. அங்கு செல்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் அறியாதிருந்தேன், கவனம் செலுத்தாதிருந்தேன். ஆனால் இப்பொழுதுதான் கர்த்தரை தேட ஆரம்பித்திருக்கின்றேன். இந்த உலக வாழ்க்கை முடிந்த பிறகு எனக்கென்று ஆயத்தம் பண்ணி இருக்கிற ஒரு நல்ல தேசத்துக்குள்ளே நான் போக வேண்டுமே, அப்படி போகாவிட்டால் நரகத்தின் குழிகளுக்குள்ளே விடப்பட்டு விடுவேனே என்பதையெல்லாம் இப்பொழுதுதான் உணர்கிறேன். என்னுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் விட உயர்வானவர்களோடு எனக்கு நல்ல தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. நாம் சந்தித்த நண்பர்கள், அரசியல் வட்டாரங்களை சந்தித்த தலைவர்கள் எல்லாருடைய நட்பையும் விட சர்வலோகத்தையும் உண்டாக்கினவரோடு நான் இப்பொழுது நட்பு கொண்டிருக்கின்றேன், அவருடைய பிள்ளையாய் மாறியிருக்கிறேன் என்று சொன்னார். பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் பத்து பதினொன்னு. இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்குள்ளான மரணத்திற்குள்ளாகி எப்படியாகிலும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு இருந்திருப்பதற்கு தகுதியாகும் படிக்கும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். நாம் கர்த்தரோடு இருந்து உலகத்தை நோக்கி பார்த்தால் அது ஒன்றுமில்லை, அது குப்பை என்று தோன்றும். ஆம், உயர்வான ஒரு இடத்திலிருந்து கீழான ஒரு இடத்தை நாம் நோக்கி பார்த்தால் சிறு சிறு புள்ளிகளாக தோன்றும். ஆம், கர்த்தரோடு உயர்ந்திருப்போமாக, சிந்தனையிலும் செயலிலும் கர்த்தரோடு இருப்போமாக. அப்படிப்பட்ட உயர்வை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.